Good morning to everyone. இன்றைக்கி இந்த வீடியோவில் tenth standard maths Tamil medium எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்று என்ன செய்ய போகிறோம் பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். அப்போம்னா இந்த சம் வந்து கொஞ்சம் புரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பாத்திரம் இருக்குது. இந்த பாத்திரம் ஃபுல்லாக ஒரு பத்து லிட்டர் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுவோம். என்கிட்ட ஒவ்வொரு லிட்டர் பிடிக்கிற மாதிரி பத்து குட்டி குட்டி டம்ளர்ஸ் இருக்குது. இப்போ என்ன செய்யலாம், இங்கே இருக்க பத்து லிட்டர் இதே மாதிரி பத்து டம்ளர் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ இங்கேருந்து ஒவ்வொரு லிட்டராக என்ன செய்யலாம், இந்த பத்து டம்ளர்லேயே என்ன செஞ்சிடலாம், ஃபில்லப் பண்ணிடலாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மொத்த பத்து லிட்டரையும் இங்கே இருக்கக்கூடிய மொத்தம் பத்து டம்ளரில் என்ன செய்யலாம், ஃபில்லப் பண்ணிடலாம். கரெக்டு தானா? ஒரு டம்ளர் எவ்வளோ பிடிக்கும், ஒரு லிட்டர் பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இங்கே மொத்தம் எவ்வளோ தண்ணி இருக்குது பெரிய பாத்திரத்தில்? பத்து லிட்ரு. இங்கே ஒரு டம்ளரோட கன அளவு அல்லது ஒரு டம்ளர் எவ்வளோ பிடிக்கும், ஒரு லிட்ரு பிடிக்கும். மொத்தம் எத்தனை டம்ளர் இருந்துச்சு? பத்து டம்ளர் இருந்துச்சு. இப்போ ஒன் இன்ட்டு பத்து எதுக்கு ஈக்குவல்? பத்து பத்து ரெண்டு ஈக்குவல் ஆயிடுச்சா? அப்போது இதுலேருந்து நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இந்த பெரிய பாத்திரத்தோட கன அளவு வேணும்னா குட்டி பாத்திரம் இருக்கு இல்லையா, குட்டி டம்ளர், அதில் ஒரு டம்ளரோட கன அளவு கூட மொத்தம் எத்தனை டம்ளர் இருக்குது, இதுதான் என். மொத்தம் எத்தனை டம்ளர் இருக்குது அப்படிங்கிறத பெருக்குனா இந்த வேல்யூ என்ன அப்படிங்கிறத என்ன செஞ்சிடும், கிடச்சிரும். அப்போது இப்போ இந்த ஒன்றை அடுத்த சைடு கொண்டு போனோன்னா, இந்த ஒன்றை அடுத்த சைடு கொண்டு போனோன்னா என்ன நடக்கும், டினாமினேட்டருக்கு வந்துடும். புரியுது இல்லையா? அப்போ ten ten litre is equal to one litre into மொத்தம் பத்து டம்ளர். இப்போ இந்த ஒன்று அடுத்த சைடு வந்துச்சுன்னா ten divided by one is equal to ten அப்படின்னு என்ன செய்யும், கிடைக்கும். சரியாக போயிடுச்சா? அப்போ என்னோட மதிப்பு வேணும்னா மொத்தம் எத்தனை டம்ளர் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா இந்த பெரிய பாத்திரத்தோட கன அளவை ஒரு குட்டி பாத்திரத்தோட கன அளவால் வகுத்துட்டோம்னா மொத்தம் எத்தனை டம்ளர் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிடும். இப்போ இதுக்கும் இந்த கணக்குக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இதே மாதிரி தான் ஒரு உருளை வடிவ பாத்திரம் இருக்குது. ஒரு உருளை வடிவ பாத்திரம் இருக்குது. அந்த உருளை வடிவ பாத்திரம் ஃபுல்லாக பனிக்கூழ் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், குட்டி குட்டி கோன் ஷேப்பில், கூம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கோன் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம், இன்னொரு ஐஸ்கிரீம் அந்த வ்ராப்பரில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாற்ற போகிறோம். ஸோ இப்போ ஒவ்வொருத்தராக இது ஃபுல்லாக ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது, இது ஃபுல்லாக ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தராக கேட்க கேட்க இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ்கிரீம் எடுத்து வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். இந்த ஐஸ்கிரீம் கோன் ஷேப்பில் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே என்ன இருக்குது, ஒரு அரை வட்டமும் சாரி ஒரு அரை கோளமும் என்ன செய்து இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற ஐஸ்கிரீமை இப்படி குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய கோன் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமில் எத்தனை கோன் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமில் நம்ம இங்கே இருக்கிற ஐஸ்கிரீமை மாற்ற முடியும்? இதுதான் கொஸ்டின். ஓகேவா? அப்போ அதுக்கு முதல்ல என்ன செய்யணும், உருளை வடிவ பாத்திரத்தினுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ரைட்? அந்த பெரிய பாத்திரத்தினுடைய கன அளவு அது உருளை வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி படிச்சிட்டோம். அதனுடைய உயரம் அதனுடைய ஆரம் சம்மில் கொஸ்டினில் டைரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. அப்போ அதோட ஃபார்முலாவில் அதோட சூத்திரத்தில் எல்லா மதிப்பையும் நம்ம என்ன செஞ்சிடலாம், பிரதியிட்டுடலாம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச், bike பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஆறினுடைய ஆரத்தினுடைய மதிப்பு ஆறு, உயரத்தினுடைய மதிப்பு வந்து பதினஞ்சு. இதை சிம்பிளிஃபைலாம் பண்ண வேண்டாம், சுருக்கலாம் வேண்டாம். ஏன் சுருக்க வேண்டாம் அப்படிங்கிறது கடைசியாக தெரியும். அதனால் சூத்திரத்தை எடுத்து அதில் எல்லா வேல்யூவையும் பிரதியிட்டு வச்சுக்கோங்க, போதும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு பனிக்கூழ் கூம்பின் கன அளவு என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது ஒரு ஐஸ்கிரீம் ஒரு கோன் ஷேப்பில் அதுக்கு மேலே ஒரு அரைக்கோளம், ஒரு கூம்பு வடிவத்தில் இருந்துச்சு, அதுக்கு மேலே ஒரு அரைக்கோளத்துலேயும் இருந்தது. அந்த ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு பனிக்கூழ் கூம்பின் கன அளவு. ஒரே ஒரு ஐஸ்கிரீமோட கன அளவு என்னன்னு என்ன செய்ய போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு இந்த ரெண்டையும் கூட்டினா தான் கிடைக்கும். கூம்பின் கன அளவுக்கும் சூத்திரம் என்னன்னு தெரியும், அரைக்கோளத்தின் கன அளவுக்கும் சூத்திரம் என்னன்னு தெரியும். ஸோ சூத்திரம் ஃபார்முலா கண்டிப்பாக தெளிவாக என்ன செஞ்சணும் தெரியணும். இப்போ இதை ஃபுல்லாக என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அதுக்கு அதில் நமக்கு தெரிஞ்ச மதிப்பெல்லாம் என்ன செஞ்சிடலாம், பிரதியிட்டுடலாம். சரியா? பிரதியிட்ட பிறகு என்ன செஞ்சுருக்கிறாங்க தெளிவாக கவனிங்க. இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் ரெண்டு மெத்தட் படி செய்யலாம். ஒரு டேமையும் இன்னொரு டேமையும் பிரிக்கிற சைன் வந்து ப்ளஸ் அல்லது மைனஸாக இருக்கும். அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், நிறைய சம்ஸில் சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்கள் கேன்சல் பண்ணுறதா இருந்தால் பகுதியிலையும் தொகுதியிலையும் இருக்கிற மதிப்பை வந்து கேன்சல் பண்ணுறதா இருந்தால் அந்தந்த டேமுக்குள்ளே தான் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு த்ரீயையும் இந்த த்ரீயையும் என்ன செய்யலாம், கேன்சல் பண்ணலாம். வேறு எதையும் கேன்சல் பண்ண முடியாது. இங்கே ஒரு த்ரீயையும் ஒரு த்ரீயையும் என்ன செய்யலாம், கேன்சல் பண்ணலாம். வேறு எதையும் என்ன செய்ய முடியாது, கேன்சல் பண்ண முடியாது. ஸோ கேன்சல் பண்ண முடிஞ்சதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் பொதுவாக வெளில எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டுலேயுமே டுவெண்ட்டி டூ பை செவன் காமனாக இருக்கா, பொதுவாக இருக்கா? அப்போ அந்த டுவெண்ட்டி டூ பை செவனை வெளில எடுத்துடலாமா? இங்கே ஒரு ஒன்பது இருக்குது, இந்த த்ரீ இன்ட்டு த்ரீ ஒன்பதாயிரம். அப்போ அந்த ஒன்பதையும் வெளில எடுத்துடலாமா? இதுக்கு மேலே வேறு எதையும் என்ன செய்ய முடியாது, வெளில எடுக்க முடியாது. இப்போ மிச்சம் இருக்கிறத அப்படியே எழுதிடலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டேர்மில் மிச்சம் என்ன இருக்குது? த்ரீ மட்டும் மிச்சம் இருக்குது. இந்த செகண்ட் டேர்மில் ஒரு டூ மட்டும் மிச்சம் இருக்குது. ரைட், இங்கே ஒரு த்ரீ மிச்சம் இருக்குது, இங்கே ஒரு டூ மிச்சம் இருக்குது. ஸோ இந்த இப்போ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத கூட்டிக்கோங்க, ஃபைவ். அந்த ஃபைவையும் நைனையும் மல்டிப்ளை பண்ணும், ஃபார்ட்டி ஃபைவ். அப்போ forty five into twenty two by seven. இந்த இருக்குது, இந்த ஆன்சர் வந்துருச்சு பாருங்கள், forty five into twenty two by seven. இந்த ஸ்டெப்பை இன்னொரு மெத்தட் படியும் பண்ணலாம், அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டே இந்த ரெண்டு ஃபார்முலாவில் எதெல்லாம் காமனாக இருக்கோ அதை ஃபுல்லாக வெளில எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேல்யூ சப்ஸ்டிடியூட் பண்ணியும் சிம்பிளிஃபை பண்ணலாம். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் நான் சொன்ன ஃபஸ்ட்டு லாஜிக் இப்போ தான் வருது. எத்தனை கூம்புகள் இருக்கும், கூம்புகள் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் எத்தனை இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உருளையின் கன அளவை இப்போ நீங்கள் கண்டுபிடிச்ச இந்த கன அளவால் என்ன செய்யணும், வகுக்கணும். உருளையின் கன அளவு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை மேலே எழுதிக்கோங்க. இப்போ கண்டுபிடிச்ச வேல்யூவை கீழே எழுதிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். இருபத்தி ரெண்டு பை ஏழு இருபத்தி ரெண்டு பை ஏழு டைரெக்டாகவே என்ன செஞ்சலாம், கேன்சல் பண்ணிடலாம். பதினஞ்சு நாற்பத்தஞ்சு ரெண்டு அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போகும், மூணு ஒன்பது. ஆறு ஒன்பது ரெண்டு மூணாவது வாய்ப்பாட்டில் போகும், ரெண்டு மூணு. சரியா? மறுபடியும் இந்த மூணையும் மூணையும் என்ன செஞ்சிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். இப்போ என்னெல்லாம் மிச்சம் இருக்குது, ஒரு ஆறு ஒரு ரெண்டு, ஆறுண்டா பன்னெண்டு. ஆன்சர் வந்துருச்சு. மதிப்பு என்ன அப்படின்னா பன்னிரெண்டு. That's all. Thank you.